Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக தலை குளிச்சுட்டு தலை வந்து துவட்டிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து குளிப்பாட்டணும். ஸோ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். பாப்பாவுக்கு வந்து எப்போயுமே ஃபஸ்ட்டு வந்து ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க குளிக்க வைப்போம். ஸோ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். மார்னிங்கிறதுனால பாப்பா வந்து நல்லா ஜாலியாக வந்து தூங்கிட்டுருக்காங்க. நைட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு மணிக்கு வந்து எழுந்திருப்பாங்க. இல்லைன்னா ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் தூங்கவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்புறம் வந்து மார்னிங் வந்து எயிட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா ஜாலியாக தூங்குவாங்க. இப்போ வந்து ஆயில் மசாஜ் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். மஸ்டர்ட் ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்தோன்னா ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. இவங்க ம மசாஜ் பண்ணுறவங்க வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து மசாஜ் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் குளிக்க வைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சில குழந்தைங்க வந்து ரொம்ப நாளாக வந்து மோஷன் போகிற போகாமல் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பர் டெக்னிக்கு அந்த அக்கா வந்து எனக்கு சொன்னாங்க. மஸ்டர்ட் ஆயில் வந்து ரொம்ப சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மோஷன் போடுறதுல வந்து விரலில் வச்சு அமுக்கி விடணும். அமுக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு செகண்ட்லேயே வந்து மோஷன் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். என்னோடய குழந்தைக்கு வந்து அந்த அக்கா வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ உடனே வந்து மோஷன் போயிடுறான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பர் டெக்னிக் தான். ஆயில் மசாஜ் கொடுத்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அக்கா வந்து ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ பாப்பா வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அந்த அக்கா வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி மோஷன் போகலன்னா இந்த டெக்னிக் வந்து பண்ணுவாங்களாம். ஸோ ஆயில் மசாஜ் வந்து கொடுக்கறது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லது. நம்மளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. பட் குழந்தைங்களுக்கு வந்து இப்போலேருந்து நம்ம வந்து மசாஜ் பண்ணோன்னா பாடி வந்து ஃபிசிக்கல் ப்ராப்ளம் வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்காது. நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ ஆயில் மசாஜ் வந்து கொடுக்கணும், பண்ணணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸான ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாடி பெயின் வந்து இருக்காது. எப்பயுமே நம்ம தூக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் பாடி வந்து பெயினாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆயில் மசாஜ் கொடுத்தோன்னா பாடி பெயின் வந்து கண்டிப்பாக ரிலீஃப் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஆயில் மசாஜ் கொடுக்கறது. ஸோ நான் வந்து என்னோடய குழந்தைக்கு வந்து ஆயில் மசாஜ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நாங்களும் பண்ணுவோம். ஸோ குழந்த வந்து நல்லா குளிச்சிட்டாங்க ஆயில் மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு வந்து அப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பவுடர் வந்து நான் வந்து ஹிமாலயா பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அருணா கயிறு வந்து வாங்கிட்டு வந்தார். வெளியில் வந்து வாங்கணும், பட் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிவிட்டு இப்போதைக்கு வந்து கருப்பு கயிறு வந்து கட்டி விட்டோம். ஸோ பாருங்கள், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் சிக்ஸ்டீன் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லே தங்கிட்டாங்க. ஸோ சிக்ஸ்டீன் டேஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஒரு தடவை, த்ரீ டேஸ்க்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் குளிக்க வைக்கிறோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சளி ப்ராப்ளம் இருக்குது. அதனால் வந்து ரேராக தான் நம்ம நாங்கள் வந்து குளிக்க வைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து சளி வந்து எப்படி சரி செய்கிறது அப்படின்னு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டு அக்கா வந்து மீஷோவில் வந்து எனக்கு வந்து குர்த்தி ஆர்டர் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. ஸோ குர்த்தி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆர்டர் போட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து டெலிவர் ஆணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அவங்க வீட்டில் வந்து கொடுக்கலாம். அவங்களும் நேபாளி தான். ஸோ ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அவங்க வந்து வியர் பண்ணியும் காமிப்பாங்க. ஸோ வாங்க கொடுக்கலாம். ட்ரெஸ்ஸோட கோட் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். வீட்டில் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. அக்கா வந்து கீழே பிளாசோ பேண்ட் இருக்கிற மாதிரி ஒரு குர்த்தி செட் வந்து ஆர்டர் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நான் ஆர்டர் பண்ணேன். பார்சல் வந்து அன்பாக்சிங் பண்ணுறாங்க. கலர் வந்து super colour friends, maroon colour. Different colour, வேறு வேறு கலர் இருந்துச்சு. பட்டு அக்கா வந்து மெரூன் கலர் வந்து ஆர்டர் பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ துணியோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, கலரும் நல்லாயிருக்கு. பட்டு ஆஃப்டர் வாஷ் வாஷ்க்கு அப்புறம் கலர் போகுமா போகாதான்னு தெரியல. ஸோ குட்டி பையனும் இங்கே தான் வந்திருக்காங்க அக்கா வீட்டுக்கு. சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பட்டு பிளாசோ பேண்ட் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு சொன்னாங்க. பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலான்னு சொன்னேன். பட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரெஸ் வந்து அக்காவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் ப்ளாசோ வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கு ட்ரெஸ்ஸு. பட் அது வந்து காட்டன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில்க் காட்டன் மாதிரி இருந்துச்சு. ஓகே, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேட்டுக்கு லஞ்சு சாப்பிட்டு சாப்பிட வேண்டியதான். காதில் வந்து தோடு இல்லை, அது வந்து பிஞ்சு போயிடுச்சு. ஸோ இன்னொன்று வந்து வாங்கணும். அந்த தோடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தோடு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கணும். ஸோ வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.